அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في محكم التنزيل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அல்லாஹ்வுடன் நிகரில்லா அன்புடையவாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா, நீங்க வந்து பொய் சொல்லாதீங்க, மற்றவர்களுக்கு நீங்களும் பொய் சொல்லாதீங்க, மற்றவர்களை பொய் சொல்ல வைக்காதீங்க, நீங்களும் கஷ்டப்படாதீர்கள், மற்றவர்களும் உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே போல் நீங்கள் ஏமாறாதீர்கள், மற்றவர்களை ஏமாற்றாதீர்கள். நீங்கள் ஏமாற்றக்கூடாது என்று எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றதோ, அதே போல் மற்றவர்களையும் ஏமாற்றக்கூடாது, அதுவும் அவ்வளவு முக்கியம். அதே போல நீங்களும் ஏமாறக்கூடாது, இதுவும் முக்கியம் தான். அதான் நம்மளுக்கு மார்க்கம் சொல்லித்தருது. என்னது, நீங்களும் ஏமாறாதீங்க, உங்களால யாருக்கும் கஷ்டம் கொடுக்காதீங்க, யாரையும் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். அதே போல் யாரிடமும் நீங்கள் என்னது மோசடி ஆயிடாதீங்க அப்படின்னு தான் மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. அந்த அடிப்படையில இப்போ இந்தியா தேர்தல் ஆணையம் கமிஷன் ஒரு அறிக்கை விட்டிருக்கின்றது. என்னன்னா S.I.R என்ற சிறப்பு ஸ்பெஷல் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் அப்படின்னு. அப்படின்னு என்ன அர்த்தம்? வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் செய்யணும் அப்படின்னு. இந்த அறிக்கை வந்து எந்த ஒரு கட்சிக்காகவும் அது வெளியிடல. எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் எல்லா குடிமக்களுக்கும் அந்த அறிவிப்பு பொருந்தும். அந்த வகையில ஏன்னா இப்போ இந்த சமீபத்துல 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல தீவிர வாக்கு சீர்திருத்தம் என்ற பெயர்ல தேர்தல் ஆணையம் செய்தது. ஆனா தேர்தல் ஆணையத்தின் மேல் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். ஏன்னா தேர்தல் ஆணையம் தவறு செய்து என்னன்னா அதுல வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் அப்படின்னா அது இறந்து போறவங்களுடைய பேரை நீக்கிறது. அதே போல் புதுசா வாக்கு செலுத்துவதற்காக அவர்கள் 18 வயது ஆனால் அவர்களை வாக்கு செலுத்துவதற்காக அவருடைய பேர் சேர்ப்பது, அதே போல் இடம் மாறுதல், இதுதான் நடந்து கொண்டிருந்தது காலம் காலமாக. அல்லது புகைப்படம் மாற்றுதல், இதுதான் காலம் காலமாக நடக்கும். ஆனா இப்போ தேர்தல் ஆணையம் S.I.R சொல்லி 18 மாநிலங்களை அவர் என்ன அமல்படுத்துது. அதனால வந்து நம்ம கொஞ்சம் உஷாரா கவனமா இருக்க வேண்டியது. ஏன்னா கடந்த பீகார்ல வந்து சீர்திருத்தம் என்ற பெயர்ல கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்களை அவர்கள் நீக்கிவிட்டார்கள். அந்த 65 லட்சம் வாக்காளர்களும் வாக்களிக்க தகுதி உள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
அவர்கள் காரணம் சொல்றாரு என்னன்னா, அதுல வந்து என்ன காரணம்னா இறந்து போயிட்டாங்க, அதனால நீக்கணும். அந்த 62 லட்சத்துல சில ஒரு வந்து ஒரு சமூக சேவை என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் இது மேல தவறு செஞ்சுக்குது, இது வந்து இத்தனை பேரை நீக்கி இருக்குது, இவங்கெல்லாம் உயிரோடு இருக்கிறாங்க. அதே போல போலி வாக்காளர்கள் அவங்க சேர்ந்துக்கிறாங்க. ஏன்னா ஒரே ஒரு அட்ரஸ்ல பல பல ஆயிரம் வாக்காளர்கள் ஹேஷ் அண்ட் பிளஸ் போட்டு என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒரே ஒரு வீட்டுல 924 வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். அதே போல பிரிட்ஜுக்கு கீழே, பாலத்துக்கு கீழே அட்ரஸே இல்லாத என்ன செய்யறாங்க, வாக்காளர்களை அவர்கள் போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கின்றார்கள். இதுல என்ன சிக்கல்னா, இப்போ இன்னொரு இந்த அறிவிப்பின்படி இந்த நவம்பர் 4ல இருந்து அது ஸ்டார்ட் ஆகிடும், அது தொடங்கிடும். என்னன்னா அதிகாரிகள் வீடு வீடா வருவாங்க, அது ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. யாருக்கு ஃபார்ம்னா, 2000க்கு முன்னால வாக்காளர் பட்டியலில் யார் இடம் பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த கேள்வி கணக்கு இல்லை. அவர் என்ன செய்யலாம், அந்த வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்தது அப்படின்னா அவங்க ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்ம்ல கரெக்டா பேர் எழுதி கொடுத்துட்டா அவங்க ரசீது கொடுப்பாங்க, அதை பத்திரமா வச்சுக்கணும். அவங்களுடைய வாக்கு என்ன செய்யணும், பறி போகாது, பத்திரமா இருக்கும். ஆனா 2002ல இருந்து யார் புதுசா வாக்காளர்களாக இருக்கிறார்களோ, 2002க்கு யார் சேர்ந்தார்களோ அவர்களுக்கு அவர்தான் வாக்காளர்கள் என்று நிரூபணம் செய்வதற்காக என்ன 11 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணம் தாக்கல் செய்யணும். அதுல முதல் ஆவணமா என்ன செய்யணும், இதெல்லாம் செல்லும் இதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிச்சு தேர்தல் ஆணையம். எது செல்லாது? ஓட்டர் ஐடி செல்லாது. ஏன்னா அதே தேர்தல் ஆணையம் தான் அந்த ஓட்டர் ஐடியை கொடுத்துருக்கு. அதே போல ஆதார் அட்டையை நாங்கள் வாக்காளர் பட்டியலை சேர்க்க முடியாது, இது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட ஆதாரமாக இல்லை. ஆக கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் இப்ப நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வா நம்ம என்ன செய்யணும், வாக்காளர் பட்டியலை நம்ம பேர் இடம் பெற வைக்கணும், நம்ம வாக்கு செலுத்துறோம் 2026. எதற்காகனா வரும் காலங்களில் ஒருவன் இந்திய குடிமகனாக அவனை உறுதி செய்வது இந்த வாக்காளர் பட்டியலில் பேர் ஓட்டர் ஐடி மட்டும்தான், வேறு எந்த ஆவணம் செல்லாது. அவருடைய டிரைவிங் லைசன்ஸ் வச்சாலும் செல்லாது. ஆனா அவன் ஓட்டர் ஐடி இருந்தா மட்டும்தான். ஆனா ஒரு நாட்டின் வலிமை, ஒரு ஜனநாயக நாட்டின் அழகு அவன் குடியுரிமை என்று சொன்னால் அவன் வாக்காளராக இருக்கிறான். ஆனா வாக்காளர் இல்லைன்னா அந்த நாட்டில் நம்ம குடியுரிமை இல்லை. அதனால வாக்காளர் நம்ம உயிர் மாதிரி நினைச்சு என்ன செய்யணும், வாக்கை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வீடு தோறும் அதிகாரிகள் வருவார்கள். வீடு ஆள் இல்லைன்னா என்ன செய்யுங்க, அந்த குறைந்தபட்ச ஒரு வீட்டுல 5 வாக்காளர் இருக்கிறாங்கன்னா அது ஒரே ஒரு வாக்காளர் இருந்து கூட அந்த 4 பேருடைய ப்ரூஃபை கொடுத்து 5 பேருடைய ப்ரூஃபை கொடுத்து அந்த ஃபார்ம் வாங்கி அவங்க பூர்த்தி செய்து அதை ஃபில்அப் செய்து நீங்க என்ன செய்ய தேர்தல் அதிகாரத்தை கொடுங்க. 3 தவணையாக இதை சரிபார்க்கப்படும். இது கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். ஏதோ 4ஆம் தேதி தானே, நவம்பர் 4ல டிசம்பர் 4 வரைக்கும் இந்த நாளை நீங்கள் தவறிவிட்டால் நீங்கள் வாக்காளராக இந்திய குடிமகனாக நீங்கள் இல்லை என்று தான் அர்த்தம். அதனால உங்களை குடியுரிமை பறி போகக்கூடாதுன்னா நீங்க வாக்காளர் தீவிர வாக்காளர் பட்டியல என்ன செய்யுங்க, ஃபார்மை ஃபில்அப் பண்ணி நீங்க செஞ்சு என்ன செய்யுங்க, நீங்க ஃபில்அப் பண்ணி கொடுங்க. ஏதோ அலட்சியமா இருந்தீங்க. நான் கூட எத்தனை இடத்துல கேட்டேன், வாக்காளர் பட்டியல உங்க ஏரியாவுக்கு வந்தாங்கன்னா ஒன்றும் வரல, அது என்ன ஆகுது அதுல பாத்துக்கலாம் அப்படின்றாங்க. கண்ணியமானவர்களே, இப்போ வந்து இந்த சீர்திருத்தம் S.I.R என்பது முஸ்லீம்களுடைய வாக்கு என்ன செய்யணும், பறிக்கணும். அதுதான் பிஜேபியோட உள்நோக்கம். அதே போல தமிழ்நாட்டுல வந்து பிஜேபிக்கு எதிராக யார் இருப்பாங்க, சிறுபான்மையினர் இருப்பாங்க, இவங்க ஓட்டு போட மாட்டாங்க, அந்த வாக்கை பறிக்கணும். குறிப்பாக இஸ்லாமியர்களை குறிவைத்து தான் அவர்கள் S.I.R அமல்படுத்தியிருக்கிறார்கள். இதுல நாம எல்லாம் கவனமா என்ன செய்யணும், செயல்பட்டு வாக்காளர் ஒரே ஒரு நபருடைய வாக்கும் வீணாகாமல் என்ன செய்யணும், அந்த பட்டியலை சேருங்க. ஏன்னா வாக்கு அளிப்பது நம்முடைய தலையாய கடமை. நம்ம வாக்கு அளிக்கல அப்படின்னா நம்ம செய்யற துரோகம். ஆக ஒரு நாட்டுடைய வலிமை என்பது, ஜனநாயகம் என்பது வாக்குரிமை தான். ஏன்னா இஸ்லாம் வந்து மன்னர் ஆட்சியோட மக்களாட்சி தான் இருந்தது. மக்களாட்சிக்கு வாக்குரிமை தான் அசல், மக்களாட்சிக்கு வாக்குரிமை தான் அசல். அந்த வாக்கை நீங்கள் செலுத்தாவிட்டால் அந்த வாக்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டு தவறான தலைவரை இந்த சமூகம் தேர்ந்தெடுத்தால் அதுல நீங்க உங்களுடைய பங்கு இருக்குதுன்னு அர்த்தம். நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய வாக்காளர் பட்டியல் உங்க பேர் இருக்குதான்னு பார்த்து என்ன செய்யுங்க, சீர்திருத்தத்தில் ஈடுபடுங்க. எல்லா பள்ளிவாசல்களிலும் ஒரு பேசிக்கிட்டே இருக்காதீங்க, நீங்க முகாமை ஏற்படுத்துங்க. நீங்க உங்க ஏரியாவுக்கு அதிகாரிகள் வர்றாங்கன்னா என்ன செய்யுங்க, நீங்க பக்கத்து வீட்டுல ஆள் இல்லைன்னா அவங்கள தொடர்பு கொண்டு இந்த வாக்காளர் பட்டியல் அவங்களுக்கு பேரை சொல்லி நீங்க வாங்கி அவங்கள கூப்பிட்டு என்ன செய்யுங்க, புகைப்படத்தை ஃப்ரெஷ்ஷா புதுசா புகைப்படத்தை எடுத்து அதை ஒட்டி தேர்தல் அதிகாரி நீங்க கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு ஒரு பட்டியல் வெளியிடப்படும், எது டிசம்பருக்கு பிறகு. அதுல வந்து உங்க பேர் இருக்குதா இல்லையான்னு சொல்லி பார்த்து மீண்டும் எனக்கு முயற்சி செய்யுங்க. ஆகிய கண்ணியம் இருந்த அல்லாஹ்வே, இந்த தேர்தல் என்பது ஜனநாயகத்திற்கும் பாசிசத்திற்கும் மத்தியில தான் தேர்தல். அதனால வந்து தமிழ்நாடுல தேர்தல் நடக்குதுன்னா தமிழ்நாடு எதை நோக்கி செல்கிறதோ அதை நோக்கி தான் இந்த தேசமும் செல்லும். அதனால என்ன செய்ய, தமிழ்நாடு வாக்கு என்பது உலகளவில் பேசக்கூடிய ஒரு வாக்குரிமையாக இருக்கிறது. உங்களுடைய வாக்குரிமை ஒரு காலத்திலும் நீங்கள் விட்டு விடாதீர்கள். 18 வயசு ஆனா நீங்க என்ன செய்யுங்க, வாக்குரிமைக்கு நீங்க உரிமைதாரராக ஆகிறீங்க. உங்களுக்கு வாக்கு உங்க மேல கடமை, எழுதப்படாத பகுதி என்று சொல்லலாம். அதுல கண்ணியம் இருந்தாலும் அப்படின்னு இருக்குது. இன்னும் ஒரு மாசம் இருக்குது, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், இப்பயே ஆரம்பிச்சிருங்க. உங்க மொஹல்லால வந்து அவங்க ஏரியா பார்த்து என்ன செய்யுங்க, ஒரு தொண்டு செய்யுங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க, அதிகாரிகளுக்கு எல்லா வீட்டை காட்டுங்க. ஒரே ஒரு வாக்காளர் கூட விடுபடாமல் நீங்க என்ன செய்யுங்க, காப்பாற்றுங்க. நமது வாக்கு என்னுடைய உரிமை. அதே மாதிரி எல்லாருடைய உரிமையும் வாக்கு தான். ஆகையால இந்த S.I.R சிறப்பு சீர்திருத்தத்தில் பங்கு பெற்று எல்லாருடைய வாக்கையும் இன்ஷா அல்லாஹ் அழியாமல் பத்திரம் ஆக்கி அதற்கு அல்லாஹ் தஆலா உதவி புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.